அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் ஒரு பேதி சம்பந்தமான ஒரு பதிவு தான் இது. நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா பேதி பூரணமாக சரியாகும். சீதபேதி, உஷ்ணபேதி, இரத்தபேதி, அதுக்கு ஒரு முறை இது. கற்கடக சிங்கி, கிராம்பு, லவங்கப்பட்டை, இந்த 3 சரக்கையும் சமமாக சம அளவு வாங்கி சூர்ணம் செய்யணும். இது வந்து நாட்டு மருந்து கடையிலே விற்கும். இதை வாங்கி சம அளவு எடுத்து சூர்ணம் செஞ்சு சர்க்கரையில் கொடுத்தீங்கன்னா கூட மேற்கண்ட சீதபேதி, உஷ்ணபேதியெல்லாம் சரியாகும். இதுக்கு துணை மருந்தை வந்து மாதுளை மணப்பாகு கொடுக்கலாம், குடஜாரிஷ்டம் கொடுக்கலாம், சர்பத் பேல் பேல் கொடுக்கலாம், சர்பத் ஜாமுன் கொடுக்கலாம், லக்ஷா சூர்ணம், சால்மாலி சூர்ணம், சுண்டை வற்றல் சூர்ணம், கபாடா மாத்திரை, இதெல்லாம் வந்து மேற்கண்ட சீதபேதி, உஷ்ணபேதி, இரத்தபேதி பூரணமாக சரியாகும். இதெல்லாம் நம்ம வந்து அனுபவமாக கையாண்ட மருந்து தான். ஏன் இதெல்லாம் நம்ம வந்து வெளிப்படுத்துகிறோன்னா, இப்போ நம்ம வந்து வெளிநாட்டில் இருக்கோம், எல்லாருக்கும் இதை தெரிவிக்கணும். இது நாளடைவில் மறைஞ்சிடக்கூடாது. இந்த மருத்துவம்லாம் வந்து எல்லாரும் இதை பயன்படுத்தணும். இந்த மாதிரி நவீன மருந்துங்கள்லாம் இருந்தாலும் இதெல்லாம் பழைய காலத்து மருந்து, சித்தர்களுடைய கண்டுபிடிப்பு. இது 100% வந்து பூரணமாக குணமாகும். அதுக்காக வெளிப்படுத்தணும். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். எல்லாமே கடையில் கிடைக்கிற கடையில் கிடைக்கும், சித்த மருத்துவமனையிலே கிடைக்கும். நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. மீண்டும் இன்னும் பேதி சம்மந்தமாக 2-3 பதிவு போடுவேன், அதெல்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்த பதிவில் பார்ப்போம். அனைவருக்கும் ஆத்மா வணக்கம்.